வல்லவன் குல காப்பான். அங்கே குறை தீர்க்க கண்ணன் வந்தான். கண்ணா கண்ணா
கோதையின் திருப்பாவை வாசகன் பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார், மாதவர் பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். மாதவன் மணியாக வலம் வரும் மணநாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மாறனும் மணியாக வலம் வரும் மணநாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மார்கழி பனிநாளில் மங்கையர் இளம் தோளில்,
மாதவன் குலை காக்க
மார்கழி பனி நாளில் மங்கையர் இளம் தோளில் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன்
வந்தான். கண்ணன் வந்தான்.
ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அந்தியில் இடம் மாறி சந்தியில் முகம் மாறி, அந்தியில் இடம் மாறி சந்தியில் முகம் மாறி, சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான். சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான். உன் மகள் பாஞ்சாலி பூந்துயில் தன்னை காக்க கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். உன் மகள் பாஞ்சாலி பூந்துயில் தன்னை காக்க தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான். தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான். ஓர் முக பார்த்தனின் புயங்களை காத்திட,
வாழ்ந்திட
ஓர் முக பார்த்தனின் புயங்களை காத்திட கார்குழல் வடிவாக கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். பெரிது பெரிது புவனமும் பெரிது, புவனமோ நான் முகன் படைப்பு. நான் முகனோ கரியமான் முந்தியில் தோன்றியவன், கரியமானோ அலை கடலுக்குள்ளே துயில்பவன். அலை கடலோ குருமணியின் கையில் அடக்கம், குருமணியோ கலசத்தில் பிறந்தோன். கலசமோ அரவத்திற்குரியது, அரவமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம். உமையவளோ பரமனின் பாதியானவள், பரமனோ இந்த பார் உலகத்தையே ஆள்பவன். அப்படி பரமனும் பார்வதியும் ரிஷப வாகனத்திலே வருகின்ற பொழுது இந்த ஊர் உலகெங்கும் எவ்வித வண்ணமாக காட்சியளிக்குமோ அவ்வித வண்ணமாக அமர்ந்திருக்கக்கூடிய மக்கள் சபைக்கும் அமர்ந்திருக்கக்கூடிய பிரம்மர், சத்திரர், சூத்திரர், வைஷ்ணவர் என்று சொல்லக்கூடிய நான்கு வித வர்ணத்தார்களுக்கும் எனது தாய் தந்தை போல் அமர்ந்திருக்கும் என்னுடைய பெரியவர்களுக்கும் குரு பெரியோர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கம்.
ஆனால் கிரேதாயுகம், கிரேதாயுகத்திலே நான் யார்? இப்படி வேடம் தரித்து வந்திருக்கின்றேனே, நான் யார் என்பது யாருக்குமே தெரியாது. பிரம்மனுக்கும் படைத்தொழில் தொழிலுக்கு காரிய கர்த்தனாக இருக்கக்கூடிய பிரம்ம தேவனுக்கும் ஆய கலைகள் அறுபத்தி நான்கு அறுபத்தி நான்குக்கும் தாயாக இருக்கக்கூடிய என்னுடைய தாய் சரஸ்வதிக்கு மகனாகவே பிறந்த என்னுடைய பெயரோ திருலோக சஞ்சாரி என்று சொல்லக்கூடிய நாரதன். ஆனால் என்னுடைய கலகக்காரன் என்று உரைப்பார்கள். எப்படி நான் கலகக்காரனாக மாறினேன்? கிரேதா யுகத்திலே என்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய பிரம்மதேவன் இந்த உலகத்தை படைக்க வேண்டும் என்று பத்து பிரஜாதிபதிகளை படைத்தார். அத்திரி, ஆங்கிரிசி, புலஸ்தியர், வசிஷ்டியர், கிருது, மரிசி, கபிலன் என்று சொல்லக்கூடிய பத்து பிரஜாதிபதிகளை படைத்தார். அப்படி படைத்திருந்த போதிலும் இந்த உலகத்தை படைக்க வேண்டும் என்று தனது பாத விரலிலே இருந்து, வலது பாத விரலிலே இருந்து தக்கன் என்பவரை படைத்தார். இடது பாத விரலிலே இருந்து தரணி என்பவரை படைத்தார். இருவரும் ஒன்று கூடி முதலிலே ஓராயிரம் புதல்வர்களை பெற்றார்கள். ஆனால் அந்த ஓராயிரம் புதல்வர்களை என்னுடைய கலகத்தினால் அஞ்ஞானத்தை வெறுத்து மெய்ஞான பதம் அடைய செய்தேன். பார்த்தான் தக்கன் என்னுடைய அண்ணன். திரும்பவும் ஓராயிரம் புதல்வர்களை பெற்றான். அவர்களையும் என்னுடைய கலகத்தினால் மட்டுமே அஞ்ஞானத்தை வெறுத்து மெய்ஞான பதம் அடைய செய்தேன். கோபம் கொண்டான் தக்கன். அடே நாரதா, இந்த உலகத்தை படைக்க வேண்டும் என்று நான் ஈராயிரம் புதல்வர்களை பெற்றேன். ஆனால் உன்னுடைய கலகத்தினால் அவர்களை அஞ்ஞானத்தை வெறுத்து மெய்ஞான பதம் அடைய செய்தாயே. எப்பொழுது உன்னுடைய கலகத்தால் இப்பேற்பட்ட தீய விளைவுகளை விளைக்கின்றாயோ அதே கலகத்தினால் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிடில் உன்னுடைய சிரமோ ஆயிரம் சுக்குகளாக வெடித்துவிடும் அப்படி என்று சாபத்தை கொடுத்தான். அப்பேற்பட்ட சாபத்தை ஏற்று என்னுடைய தந்தையிடத்திலே சென்று முறையிட்டேன். என்னுடைய தந்தை கோபம் கண்டார். அடே நாரதா, நான் பெற்ற புதல்வர்கள் அனைத்தும் இந்த உலகத்தை படை படைக்கப்பட வேண்டும் என்று பாடுபடுகிறார்களே, நீ மட்டும் ஏன் இந்த உலகத்திலே சம்சார பந்தத்தை வெறுக்கின்றாய் என்று என்னிடத்திலே கேட்டு எனக்கு ஒரு சாபம் கொடுத்தார். நாரதா, எப்பொழுது இந்த சம்சார பந்தத்தை நீ வெறுக்கின்றாயோ அதே சம்சார பந்தத்தில் நீ சீர்கட்டு அழிவாய் என்று சாபத்தை கொடுத்தார். அடுத்த பிறவியில் நான் எங்கு பிறந்தேன்? கந்தர்வ குலம் என்று சொல்லக்கூடிய கந்தர்வ குலத்திலே உபன் என்று சொல்லக்கூடிய உபனுக்கு உபவருக்கன் என்ற மகனாக நான் பிறந்தேன். சின்னம் சிறு வயது முதற்கொண்டு மகதி என்று சொல்லக்கூடிய யாழ் இசைப்பதில் நான் வல்லவனாகத்தானே திகழ்ந்து வந்தேன். ஆனால் அனைவரும் தேவாதி தேவர்களும் முனிவர்களும் என்னுடைய இசையை கண்டு மயங்குவார்கள். அப்படி ஒரு நாள் தினத்திலே முனிவர்கள் அனைவரும் என்னுடைய இசையில் மயங்குகின்ற வேளையிலே நான் மட்டும் ஒரு கந்தர்வ குலத்தில் இருக்கின்ற ஒரு பெண்ணை கண்டு மயங்கினேன். கோபம் கொண்டார்கள் முனிவர்கள். அப்பொழுது முனிவர்களிடத்திலே சாபத்தை பெற்றேன். என்ன சாபம்? அடே நாரதா, எப்பொழுது யாழ் இசைப்பதை மறந்து உன்னுடைய ஞானத்தை பெண் மீது செலுத்தினாயோ அடுத்த பிறவியில் நீ ஈன குலத்தில் மகனாக பிறப்பாய் என்று முனிவர்கள் சாபம்.
அப்படி அப்பேற்பட்ட சாபத்தை ஏற்று அடுத்த பிறவிலே ஒரு பணிப்பெண்ணுக்கு மகனாக பிறந்தேன். அப்படி பிறந்திருந்த போது என்னுடைய தாயானவள் சின்னம் சிறு வயதிலே என்னை விட்டு பிரிந்து பிரிந்து விட்டால். அப்பொழுது வாழ்க்கையை வெறுத்து கானகத்திற்கு சென்று தவமேற்ற தொடங்கினேன். அப்பொழுது ஒரு அசரீரி, நாரதா, அடுத்த பிறவில் பிரம்மனுடைய சுவாசத்தில் நீ மீண்டும் பிறந்து எப்பொழுதுமே நமோ நாராயணன் நாமத்தை உச்சரித்து வருவாய் என்று எனக்கு அசரீரி. அடுத்த பிறவிலே பிரம்மனுடைய சுவாசத்தின் மூலம் திரும்பவும் நாரதனாக பிறந்தேன். இந்த உலகத்தில் அனைத்து சாபங்களை நான் முடித்திருந்த போதிலும் என் அண்ணனுடைய சாபத்தை மட்டும் என்னுடைய சிரமேற்கொண்டு ஒரு நாளைக்கு ஒரு கலகத்தை செய்து வருகின்றேன். நேற்று வரை என்னுடைய கலகத்தை முடித்து விட்டேன். ஆனால் இன்று கலகமும் புலப்படவில்லை. கலகம் புலப்படவில்லை என்றாலும் பரவாயில்லை, என்னுடைய அரியை கோரி துதித்தால் ஆனால் நிச்சயமாக எனக்கு கலகம் புலப்படும். பன்னீர் மலர் சூரியும் மேகங்களில் எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே.
பள்ளி மலர் செய்யும் மேகங்களில் எங்கள் பரந்தாமன் அழகை பாருங்களே.
பன்னீர் மலர் சூரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரு ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் புகழ் பாடு, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களில் எங்கள் புருஷோத்தமிழ் புகழ் பாடுங்களே. உள்நாடு கங்கை வள தோட்டங்களில் எங்கள் மதுசூதனின் புகழ் பாடுங்களே.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தள்ளில் அவள் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவள்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களில் எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
நாராயண நாராயண நாராயணா. ஆஹா! கலகமோ தென்பட்டு விட்டது. அதோ பொன்னுலகம். பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரனிடத்திலே சென்றால் என்னுடைய கலகத்தை செவ்வண்ணமே முடித்து விடலாம். இப்பொழுதே புறப்படுகின்றேன். நாராயண நமோ நாராயண.